சென்னீர்குப்பம் ஸ்ரீ ஜெய மாரியம்மன் ஆலய பாலஸ்தாபன பூஜை மற்றும் ஆலய திருப்பணி துவக்க விழா. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அருகில் உள்ள சென்னீர்குப்பம் ஸ்ரீ ஜெய மாரியம்மன் ஆலயத்தில் திருவேற்காடு ஆதி கருமாரி பட்டர் அன்னதான சிவம் தவத்திரு ஸ்ரீலா ஸ்ரீ ஐயப்ப சுவாமிகள் அருளாசியுடன் பாலஸ்தாபன பூஜை மற்றும் புதிய ஆலய திருப்பணி துவக்க விழா பிப்ரவரி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை ஸ்ரீ ஜெய மாரியம்மன் ஆலய நிர்வாக குழுவினர் மற்றும் ஊர் பெரியவர்கள், கிராம பொதுமக்கள் ஆகியோர் ஒன்றிணைந்து சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி அன்று காலை ஆறு மணி அளவில் ஆலய வளாகத்தில் நடைபெற்ற ஸ்ரீ ஜெய மாரியம்மன் ஆலய பாலஸ்தாபன பூஜை மற்றும் புதிய ஆலய திருப்பணி துவக்க விழா நிகழ்ச்சியில் சிவாச்சாரியார் சந்துரு தலைமையில் சிவாச்சாரியார்கள் பலர் கலந்து கொண்டு வேத மந்திரங்கள் முழங்க கும்ப கலசங்களில் இருந்த புனித நீருக்கு சிறப்பு பூஜைகள் செய்தனர். அதனைத் தொடர்ந்து கோமாதா பூஜை நடைபெற்றது. மூலவர் ஸ்ரீ ஜெயமாரி அம்மனின் சக்தி முழுவதும் அத்தி பலகையில் பாலஸ்தாபனம் செய்து ஆலயத்தை சுற்றி எடுத்து வந்து கும்ப கலசங்களில் இருந்த புனித நீரோடு வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து யாக வேள்வி நடைபெற்றது. யாக வேள்வியில் பலவித மூலிகை பொருட்களை சமர்ப்பணம் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. யாக வேள்வியின் இறுதியில் மகா பூர்ணகாதி நடைபெற்று தீப ஆராதனை நடைபெற்றது. சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பாலஸ்தாபனம் செய்த அத்திமர பலகையை ஆலய வளாகத்தில் அமைந்திருந்த கொட்டகையில் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து கும்ப கலசங்களில் இருந்த புனித நீரானது அதன் மீது ஊற்றி தீப ஆராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஸ்ரீ ஜெய மாரியம்மன் ஆலய நிர்வாக குழு சார்பில் காலை அன்னதானம் வழங்கப்பட்டது. ஸ்ரீ ஜெய மாரியம்மன் ஆலய திருப்பணி நடைபெற இருப்பதால் பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள், உபயதாரர்கள் தாராளமாக பொருள் உதவி, பண உதவி அளித்து எல்லாம் வல்ல ஆதிசக்தியான ஸ்ரீ ஜெய மாரியம்மன் அருளை பெற வேண்டி ஆலய நிர்வாக குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கொண்டனர்.
வருணா தர்மஹ தூபஹ வாத்தியம். வருண பிரச்சோதயாத். வருணாய நமः. ஓம் மனः சமாதீயதாம் பிரசீதந்து பவந்தः சாந்திः புஷ்டிः பృహస్పతిర్దధాతు. கர்மணே ஸ்வஸ்தி தேவேவ சரதஸ்ஸ வீராः கர்ம ருத்யதாம் அஸ்து.
ஆ லேடிஸ் வைக்க சொல்லுங்க.
ஆமா, அதான் அதான் வைக்கிறாங்க வைக்கிறாங்க. கண்ணா கண்ணா லேடிஸ் வைக்கணுமா கண்ணா?
மகளிர் தான் வைக்கணும்.
மகளிர் தான் வைக்கணுமாம்பா.
வேற எது உங்களுக்கு தான் தெரியும்.
இந்தா படிச்சு அப்படி.
ஒரு மாலை இன்னும் கொஞ்சம் பெருசா கட் பண்ணு. ஓம் ஞானநாதாய நமஹ, வேதாங்கேதாய நமஹ, கபில கோபாலாதேவி கபில கோபாலாதேவி மூர்த்தி நமஹ, ரிக்வேதாய நமஹ, யஜுர்வேதாய நமஹ, அதர்வவேதாய நமஹ, கலியுகதேவதாம் நந்தினி தேவி நமஹ, கோலசம்பிகா கோலசம்பிகா
சரிங்க. வெத்தலை பாக்கு இப்போ இருக்க அப்புறம் பழம் இருக்க அப்புறம்.
செல்வம்.
சமித தருங்க. பர்யாபிரதானம் புரோக்ஷேஹஸ்ராந்திர மகா வருண
இன்னும் ரெண்டு மூணு நாலு
அர்க்யாம் அர்க்யாம்பிரதானம் புரோக்ஷேஹஸ்ராந்திர மகாதாரதே நமஹ. போதும்பா, வாங்கி போடு. ஆஜி வந்து எடுத்து விடுங்கண்ணா. எல்லாம் நூல் கண்டு கொடு.
அப்புறம் பார்த்து இந்திரோ விருத்ரஸ்ரவாः स्वस्ति नः पूषा विश्ववेदाः।
நமஹ மகாமாரி அம்பிகாதே நமஹ. ஆச்சாரியா இந்திராஜ மகாக்னே நமஹ. எல்லாம் அந்த உதிரி பூக்கு அவர் கொடுப்பா. எடுத்துக்கோ, தட்டை எடுத்துக்கோ. ஆ, எல்லாரும் கையிலையும் பூ அக்ஷதை கொடுப்பா. ருத்ராஜ நமஹ, ஈஸ்வராஜ நமஹ, இந்திராதேவதாப்யோ நமஹ. சம்பூஜ்ய வாகீஸ்வர
संवत्सराणां मध्ये इदानीं मङ्गलकर शोभकृते नाम संवत्सरे दक्षिणायने हेमन्त ऋतु मकर।
நேத்திர திருஷ்டி, தூர திருஷ்டி, குடும்ப திருஷ்டி, வியாபார திருஷ்டி, உத்தியோக திருஷ்டி, சுமங்கலீனாம் தீர்க்க சுமங்கல்யாப்தி சித்தியர்த்தம் புத்திராணாம் புத்ரீணாம் சகல வித்யாபாரகதா. நமஸ்தஸ்யை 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 நமோ. ஜெயமாரி அம்மன் சக்தி திருப்பணி ஆரம்ப பூஜையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தாருக்கும் விலகப் பெற்று அஷ்டலட்சுமி கடாட்சம் நிறைய பெற்று எங்களுடைய சகல வாத்தியம் எல்லாத்தையும் எல்லாரும் ரெண்டு பேர் வாங்க, எல்லாரும் உட்காரு. மணித்துறையிலே பூர்ணாதி நடைபெற்று கலசம் ஆலயம் வலம் வந்து பாலஸ்தாபன கலசாபிஷேகங்கள் நடைபெறும். அனைவரும் வருக. அனைவருள்.
गणेभ्यः सर्वेभ्यः सर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः स्वाहा।
ஜெயமாரி அம்பிகாதே ஸ்வாஹா. ஜெயமாரி அம்பிகாதே.
जातवेदसि सुनवाम सोममराति यतो निदहाति वेदः तनः पर्षदति दुर्गानि विश्वानामेव सिन्धं दुरितात्यग्निः स्वाहा। देवीं शरणमहं प्रपद्ये सुतरसि तरसे नमः स्वाहा। दुर्गानि विश्वा पूश्च पृथ्वी बहुलान पूर्वे भवा लोकाय तनयाय शय्यों स्वाहा। विश्वारिणो स्वाहा। सौभगमागयस्व स्वाहा। गोभिरदुष्टमयुधोरषिर्तन्तवेन्द्रवृण्णो नमसंसरेम नागस्य वृक्षमभिसंवसानो वैष्णवी लोकजिहमादयन्त। कात्यायनाय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात् स्वाहा। तत्पुरुषाय विद्महे ग्रामरक्षिणे च धीमहि तन्नो जयमारी प्रचोदयात् स्वाहा। तत्पुरुषाय विद्महे ग्रामरक्षिणे च धीमहि तन्नो जयमारी प्रचोदयात् स्वाहा। तत्पुरुषाय विद्महे ग्रामरक्षिणे च धीमहि तन्नो जयमारी प्रचोदयात्।
स्वाहा।
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் பூர்ணாஹுரோக்தமாத்மபவதி சர்வம் வை பூர்ணாஹுதிः சர்வமேவாப்னோதி அசேஷம் வை பூர்ணாதவே ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஜெயமாரி அம்பிகாயை நமோ. பரிவார தேவதாभ्यो
ஆஜாஹவே ஹத்வா மாரியம்பிகாயை ஓம் சண்டியாதிகும்பே சுப்ரோம் சம்யோஜ்ய ஜெயமாரியம்பிகா பரிவார தேவதாभ्यो சண்டாதிகும்பே சமர்ப்பியா.
தேவசைல பிராசாதைः மகிஷ்டாமந்ததே நமோ நமः. அதிபதிவன்வேத்ய கலசாராணி சந்தோஷ்ய. ஓம் மகதேவி சமாயுக்தம் ஹஸ்தம் நமோ நமः. ஹே சர்வதேவானாம் தூபோயம் பிரதிவித்யதாம் தீமாகிராமயாமி தீபம் தர்சயாமி. பூர்புவஸ்வாமிதோபகாரகம் ஹேமாதித்யோ பாரதி மனோஜமக்னிः தமேவ காந்தமாதாய भाषा सर्वं विदं विभाति नमः। तत्स्थाने अर्घ्यं दत्त्वा पूर्वे साध्यासति देवाः विद्यमञ्जनं पूजाविधिं गजाननम् अन्यथा परमेश्वरि जयमारिम्बिकायै नमो नमः। बालादे नमो समर्पयामि अर्घ्यं दत्त्वा।
தீபம் தீபம் நானா தீபம் வேதிகாயாம் தூபம் தீபம் தத்வா சமர்ப்பயாமி. மூர்த்தயே நமः. பலவர்காணி நாளிகேரகண்ட கதலீ பலானி ஏகடம் நமः. சதா திருச்சிற்றம்பலம்.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. ஜெயமாரி அம்மனுக்கு ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. ஜெயமாரி அம்மனுக்கு ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. ஜெயமாரி அம்மனுக்கு ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. எல்லாரும் சொல்லுங்க, ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. கலசத்துக்காக வழி விடுங்க, கலசத்துக்கு வழி விடுங்க, படத்துக்கு வழி விடுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. கஜேல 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 கஜேல. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஜெயமாரியம்மனுக்கு ஓம் சக்தி. தீபாராதனை நடைபெறுகிறது, தீபாராதனை நடைபெறுகிறது. அமர்ந்து பூஜைக்கு தீபாராதனை நடைபெறுகிறது. பக்தர்கள் திரளாக வருவதற்கு அமர்ந்து வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வழிவிட்டு நில்லுங்க, கொஞ்சம் வழிவிட்டு உள்ள வைத்திருக்கின்ற இடம்தான் மூலவர். அந்த மூலவரை வழிவிட்டு ஓரமாக நின்றால் எல்லா பக்தர்களும் திரளாக அழகா மேல மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல அடிங்க. என்னென்ன மேல அடிக்கிறீங்க? கெட்டி மேல அடியா அடியா மேல. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. எல்லோரும் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. தீப ஆராதனை முடித்து மூத்தவர்கள் தீபத்தை காட்டிக் கொண்டு வருகின்றார்கள். தீபத்தை வணங்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அம்மனுக்கு தீப ஆராதனை செய்து ஆதிசக்திக்கு மக்களுக்கு புரிய வைப்பதற்காக, வாங்குவதற்காக கற்பூர தீபம் ஏற்றிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஆராதனை செய்து இப்படி வந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள், தாய்மார்கள், பக்த கொடிகள் திரளாக நேரம் போங்க, நேரம் போங்க, தீபாவளி நேரம் பண்ணுவோம், நேரம் பண்ணுவோம், நேரம் பண்ணுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. பிரசாதத்தை பெற்றுக் கொண்டு போகுமாறு உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். பிரசாதம் இப்பொழுது கொடுக்கப்படுவார்கள். அம்மனுடைய பிரசாதத்தை எல்லாரும் லைனாக இருந்து வாங்கி கொண்டு போகுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பிரசாதத்தை கொடுக்க போறார்கள். பிரசாதத்தை வாங்கி கொண்டு போகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓம் சக்தி. ஓம் ஹரஹர நம பார்வதி பதஜே. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல ஜெயமாரியம்மனுடைய பரிபூர்ண திருவருள் துணை கொண்டு நமது ஜெயமாரியம்மனுடைய ஆலயம் இந்த ஊரிலே பழ மிகவும் பழமை வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயத்தை சிறப்பான முறையிலே நம்ம நிர்வாக குழு, ஊர் பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து பாலஸ்தாபனம் என்று சொல்லக்கூடியதான பூஜைகள் செய்வித்து, யாகங்கள் செய்வித்து திருப்பணி துவக்கம் இன்றைய சுபயோக சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் எல்லாம் வல்ல ஜெயமாரியம்மனுடைய பாலஸ்தாபன பூஜை திருப்பணி துவக்க நிகழ்ச்சி மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. பக்த பெருமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பு அன்னதானங்கள், விசேட பூஜைகள், யாகங்கள் எல்லாம் ஊர் பொதுமக்களும் திருப்பணி குழுவும் நிர்வாக குழுவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து மேல் மேலும் இந்த ஊர் சுபீட்சமாக இருக்க நமது அம்மனுடைய ஆலயம் சிறப்பான முறையிலே பெரிய ஆலயமாக அமைத்து ஆலய திருப்பணிகள் செய்து இன்னும் விரைவிலே குடமுழுக்கு நீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா என்று சொல்லக்கூடிய அஷ்டபந்தன சமர்ப்பண மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. அவருடைய அங்கமாக பூர்வாங்க பூஜையாக ஆரம்ப நிகழ்வாக நமது ஆலயத்தினுடைய பாலஸ்தாபனம் என்று சொல்லக்கூடியதான பூஜைகள் சிறப்பான முறையிலே இன்று நடைபெற்று அன்பர்கள் எல்லோரும் திரளாக கலந்து கொண்டு மிகவும் மகிழ்ச்சியாக இந்த பூஜையை சிறப்பித்தார்கள். மேல்மேலும் ஊர் மக்கள் எல்லோரும் வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல ஜெயமாரியம்மனை பிரார்த்தித்து பூஜைகளை நிறைவு செய்கிறோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி.